அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் 65, சொல்வன்மை. குறள் எண் 643. கேட்டார் பிணிக்கும் தகையவாய்க் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்டார் பிணிக்கும் தகையவாய்க் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்டவர் தன்வயப்படுமாறும் கேளாதவர் கேட்க விரும்புமாறும் சொல்வதே சிறந்த சொல்வன்மையாகும். கேட்டார் தன்வயப்படுமாறும் கேளாதவர் கேட்க விரும்புமாறும் சொல்வதே சிறந்த சொல்வன்மையாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.